வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜெர்மன் ஷெப்பர்டு ஆறு ஏழு டாக் இருக்கு. ஏழு டாக் பற்றி நம்ம செந்தூர் கனால தான் வந்திருக்கோம். அவர் தான் சொல்ல போறேன். ஆனால் கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
ஆனால் இப்போ ஷெப்பர்டுன்னா நம்மகிட்ட ஓன் லிட்டர்மெண்ட் ஆனதுங்க.
ம் ம்
இது ரெண்டாவது லிட்டர்மெண்ட்டுங்கண்ணா. நான் வந்து மேல் காமிச்சேன் இல்லைங்கண்ணா, அந்த மேலுக்கு போட்டதுங்கண்ணா.
ஆமாங்க.
ஃபாதர் வந்து அதோட ஃபாதருங்கண்ணா.
ம்
மொத்தம் ஏழு பப்பிங்க. இந்த டைம் வந்து அஞ்சு ஃபீமேலுங்க, ரெண்டு மேல் கொடுத்துருக்குதுங்கண்ணா.
ம் சரி சரி. இதோட ப்ரைஸ்லாம் எப்படிண்ணா?
ஆனால் ப்ரைஸ் வந்து மேல் வந்து பதினஞ்சு ரூபா கோட் பண்ணுறேங்கண்ணா.
ம்
மக்கள் வண்டி மூலியமாக வந்தாங்கன்னா அதில் இருந்து கன்செஷன் பண்ணி கொடுக்குறேங்க.
ஓகே.
இது வந்து ஃபீமேல் வந்து பதினோரு ரூபா சொல்கிறாங்கண்ணா.
ம்
மக்கள் வண்டி மூலியமாக வந்தாங்கன்னா நான் கன்செஷன் பண்ணி கொடுக்குறேங்கண்ணா.
இப்போ எவ்வளோ ஃபீமேல் இருக்குது, எவ்வளோ மேல் இருக்குண்ணா?
அஞ்சு ஃபீமேல் இருக்குங்கண்ணா, ரெண்டு மேல் இருக்குங்கண்ணா.
ஆ ஓகே. எல்லாமே புஷ்கோட் தானே?
ஆனால் எல்லாமே புஷ்கோட் ஃபாதர் ஆட்டங்கண்ணா.
ஓகே.
ஃபாதர் பேரண்ட்ஸ் பார்த்து கரெக்டாக கம்பல்சரி கிணலுக்கு வந்தாங்கன்னா பேரண்ட்ஸ் பார்த்து எடுத்துக்கலாங்கண்ணா.
பேரண்ட்ஸ் பார்த்து கூட வாங்கிக்கலாமா? சரி. Okay okay ஓகே.
ஆமாங்க. வீடியோ கால் பண்ண சொன்னால் வீடியோ கால் பண்ணி தரேங்க.
ஆ
வீடியோஸ் அனுப்ப சொன்னால் வீடியோஸ் அனுப்புகிறேங்க.
ஆ
பேரண்ட்ஸ் பார்த்து எடுக்கிறேன். இங்கே நேரில் வர மாதிரி இருந்தால் நேரில் வந்து எடுத்துக்கணுங்கண்ணா.
ஓகே ஓகே ஷூர்ண்ணா.
ஆமாங்க.
ஓகே அண்ணா, உங்கள் நம்பர் சொல்லிடுங்க ஒரு டைம்.
செந்தூர் கிணலுங்க, முத்தூருங்க, திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்டு. இது nine five double six nine one six seven two five, nine zero nine five zero one six seven two five ரெண்டுலேயுமே வாட்ஸ்அப் இருக்குங்க.
ஓகே, நம்ம நம்பர் டிஸ்பிளேலேயே தரோம், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. ஏதோ நம்பர் மிஸ்டேக் ஆனாலும் அடுத்த வீடியோவில் நிறைய வீடியோவில் அண்ணன் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம், பாருங்க. ஓகே, வாங்க நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.